நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, எப்படியான ஒரு வழியா உண்மை எல்லாமே சொல்லிட்டா. இதை எல்லாருமே கேட்டுட்டாங்க. ஒரு பக்கம் ஜானகியும் கேட்டுட்டா, மறுபக்கம் இலக்கியாவும் கேட்டுட்டா. ஆனால் இந்த சாமியா இருக்கிறானே, ஐயோ சாமி, ஆக்டிங்னா அப்பா பெரிய ஓவர் ஆக்டிங்கு, கரெக்டாக உன்னை காலி சும்மா விட மாட்டா, அப்படி பண்ணுறவா இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரே அடியாக வேலையை காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இதனால அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் பரபரப்போட இருக்காங்க. இதே தருணத்தில் கரெக்டாக நான் வச்சாம்பாரு ஆப்பு அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்பு வச்சு விட்டுறாங்க. என்னடா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் இருந்து அந்த கேமராவை பார்த்துடுறா. உடனே பார்க்கணுமே ஷாக் ஆயிடுறோம், என்னடா இது கேமரா அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் நம்ம எல்லா உண்மையும் சொல்லிட்டோம்லே, ஒரு வேளை ரெக்கார்ட் பண்ணிட்டோமோ, அப்படியே இலக்கியா உன்னோட ஆட்டத்தை எப்பயும் அடக்குறேன்டி, என்னவா மாட்டியோட பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்க்கணுமே. இந்த மாதிரியெல்லாம் யாரும் உங்களை சொல்ல சொன்னது, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி உங்கள் காலி சொல்லிச்சு அது சொல்லிச்சுன்னு என்னை போலி ஏமாத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கணும். என் குடும்பம் எனக்கு நல்லா இருக்கணும், ஆனால் என் குடும்பத்தை அழிக்கிறதுக்கே நீங்கள் சூனியம் அது இது போட்டுன்னு இருக்கீங்க, உங்களை மாதிரி ஆள் இல்லாத போலீஸில் பிடிச்சணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவள் அஞ்சலி மிரட்ட ஆரம்பிச்சிடா. அவங்க அம்மா சிந்தாமணி வாய் மேலே கை வச்சிடா. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்ல ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பதட்டத்தோடைய பயங்கரமான ஒரு ட்விஸ்டோடையும் போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் ட்விஸ்ட் நடந்துன்னு இருக்கு. இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன அஞ்சலி எங்கே இருக்க, வீட்டில் ஒன்று ஆளே காணோம், இலக்கியாவை துரத்துறது எதனா ஒரு முடிவு பண்ணியே இல்லையா, உன் பாட்டுக்கு நல்லா கூலி எதாவது தின்னுட்டு வீட்டில் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறாக கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் திக்கு திணறி போய் முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது, இவங்க கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுன்னு போயினே இருக்காங்க. இந்த இலக்கியாவை நாமளும் துரத்தி அடிச்சிடலாம் துரத்தி அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோமா, ஆனால் ஒன்றும் முடியல அத்தி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதும் யாருக்கு தெரியும். அப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து அஞ்சலி கிட்ட போயிட்டு அப்படியே எல்லா உண்மையும் சொல்றாங்க. அதுவும் கார்த்திகிட்டையும் காட்டிடுறாங்க. கார்த்தி இதை பார்த்துட்டு லாஸ்ட்ல அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்றதையும் பார்த்துறாரு. அஞ்சலி என்ன நினைச்சிட்டு இருக்கா, அந்த கேமரால தான் எல்லாமே இருக்கும், அந்த கேமராவை நம்ம தூக்கி உடச்சு போட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கா. அட மக்கு சாம்பிராணி அஞ்சலி, இந்த மாதிரியா மக்கு சாம்பிராணியை மூளையை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு பக்கம் தோணுது. நம்ம இலக்கிய அழகா எல்லாத்தையும் எடுத்து வச்சுனுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் திறமை நினைச்சா, இலக்கிய வந்து எல்லாமே சிப்பு எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. அந்த சிப்பு புடிஞ்சு உடச்சு போட்டா இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோம், அது அதிலே வந்து லேப்டாப்ல லைவாக பார்த்துருந்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்னு சொல்லிட்டு தெரியும். அதை ஒரு ரெக்கார்டானா பண்ணி வச்சிருக்கோம், இல்லைன்னா ஆல்ரெடி சேவ் ஆகிற மாதிரியா பண்ணி வச்சுக்கணும். எதுவுமே பண்ணாத நம்ம முட்டாள் இலக்கியாவை என்ன சொல்லலாம், நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்போ எப்படியோ ஒரு வேலையை நம்ம ஜானகிக்கு எல்லாத்துக்கும் உண்மை தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் சிந்தாமணிக்கு உண்மை தெரிய வந்துச்சு. சிந்தாமணி வந்து கேட்குறாங்க, ஏ அஞ்சலி இதெல்லாம் ரொம்பவே பாவண்டி, இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்ல அதை உன் வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா நீயே எனக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்ட, நம்மளுக்கு காசு தான் ஃபர்ஸ்ட்டு, உனக்கு நான் பல்கான காசு தரேன் அப்படின்னு. சரிடி சரிடி விட்றியே குழந்தையாவது மயிராவது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மா பிளேட்டை மாற்றி போட்டுறா. அடிப்பாவி, காசுக்காக எந்த மாதிரி எல்லாம் மாறுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் காசுக்காக டக்கு டக்கு டக்குன்னு பிளேட்டை மாற்றி போட்டு இப்படி போட்டு அப்படி போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.